நிஜமாவா?
ஆமா,
நிஜமாவா?
வரையில கறி வாங்கிட்டு வருவியா?
ஐயப்பன் கோயிலுக்கு போயிருக்கேம்மா.
நிஜமாவா?
ஆனா போயிருக்கேன், வேணாம் ஒண்ணு வேணும்.
சரி, போயிருக்கீங்க.
ஆ, ஒரு பன்னெண்டு பதிமூணு படி இருக்கு.
எத்தனை படிக்கட்டு இருக்கோம்? ஆ, அவ்வளவுதானா இருக்குமா?
ஆமாம்மா, பம்பையில் அவ்வளோதான் இருக்கு.
அவ்வளவுதான் இருக்குமா?
அதெல்லாம் இறங்கி குளிக்கணும்.
இந்த பச்சை பிள்ளைய கேட்டாலும் தெரியும் பதினெட்டு படின்னு.
ஆ, பச்சை பிள்ளைக்கு தெரியும், உங்களுக்கு தெரியுமா?
அது
பச்சை பிள்ளைக்கு தெரியும், உங்களுக்கு தெரியுமாவா? பதினெட்டு படிதான்.
இருக்குல்ல. ஒவ்வொரு படிக்கட்டுகளுக்கும் ஒவ்வொரு தெய்வம் இருக்கு. பதினெட்டு படிக்கட்டுகளுக்குமே தெய்வம் இருக்கு.
அருமையான கேள்வி கேட்டிருக்கீங்க, அருமையான கேள்வி கேட்டிருக்கீங்க.
முதல் படிக்கட்டுக்கு தெய்வம் யாரு? ஆ
உண்மையா நான் நியாயமான விஷயம் தான். ஐயப்பன் கோயிலுக்கெல்லாம் போறீங்க, ஐயப்பன் கோயிலுக்கு போனா என்ன காரணம் பதினெட்டு படி இருக்கே, பதினெட்டு படிக்கும் தெய்வம் இருக்கா அப்படின்னு நம்ம கேட்கிறோம்.
இருக்கு.
தெய்வம் இருக்கிறது, எல்லா படிக்கட்டுக்கும் தெய்வம் இருக்கு.
முதல் படிக்கட்டு தெய்வம் யாரு?
முதல் படிக்கிற தெய்வம் சூரியன்.
ஆ, இரண்டாம் படிக்கட்டுக்கு,
இருமா, நான் என்ன சொல்ல வரேன் கேளு. முதல் படிக்கிற தெய்வம் சூரியன்.
இரண்டாம் படிக்கட்டுக்கு
நான் சூரியன் சொல்லிட்டு இல்ல, ஆமாவா இல்லையா?
அதான் சூரியன் தான். ஆமாதாங்க.
ஆமாவா?
இரண்டாம் படிக்கட்டுக்கு
அடா, நான் சூரியன் சொல்லிட்டேனே, ஆமாவா இல்லையா? உண்மையா பொய்யா?
ஆமா, உண்மைதான்.
நான் பொய்யுங்கிறேன், நான் பொய்யுங்கிறேனே, பதில் சொன்ன நானே பொய்யுங்கிறேன்.
உண்மைன்ற உண்மைங்க. சூரியன் தான், சூரியன் தான்.
என்னது? சரி, சூரியன் தான் அப்படின்னு நீ சொல்ற.
ஆ,
சூரியன் தான்ங்கிறதே நானும் உண்மையாக சொல்றேன்.
அதான் உண்மை.
சத்தியமா சூரியன் தான் உண்மைதான்.
ஆமா,
ஆனால் சூரியன் என்பவர் உண்மைதான் என்பதற்கு எப்படி உங்களுக்கு தெரியும்?
நான் தான் படிச்சிருக்கேன்ல, படிச்சிருக்கேன்ல.
படித்தது சூரியங்கிறது படிச்சிருக்கீங்க, பார்க்கலாம்.
ஆமா.
சூரியங்கிறது உண்மை.
ஆ,
அப்ப நான் முதல் படிக்கிற தெய்வம் சொன்னா நீ படிப்பது உண்மையானால் இரண்டாம் படிக்கிற தெய்வம் நீ சொல்லு.
இரண்டாம் படிக்கட்டு தெய்வம் யாரு? ஆ, ஆத்தாத்தி யாரு சொல்லுவா?
நீ படித்தது உண்மையானால் மூன்றாவது படிக்கிறத நான் சொல்றேன், நான்காவது படிக்கிறத நீ சொல்லு, அஞ்சாவது படிக்கிறத நான் சொல்றேன்,
ஓ ஓ,
ஆ
ஆறாவது படிக்கிறத நீ சொல்லு. நீ படிச்சோம்னு சொல்லல. நாலு மூணு எத்தனைமா?
இது கூடவா தெரியாம வள்ளி வேஷம் போட்டு வந்திருப்பேன்.
ஆமா ஆமா படிச்சிருக்கீங்க சொல்லுங்க. நீ கணக்கு பிள்ளை வேத்தி.
நாலு மூணு ஏழு நான் தான் சொல்றேன்.
யார் சொன்னது?
அப்புறம் என்ன?
பன்னெண்டுமா? ஆளை பாரு.
இது எத்தனை?
நாலு மூணு ஏழு.
இது எத்தனை சேத்தா? அதைத்தான் சொல்றேன்.
அதைத்தான் நானும் சொல்றேன். ஏழுதான்.
உங்களுக்கு உண்மையாவே மனநலம் குன்று போய் தான் வந்திருக்கீங்க நீங்க, புரியுதா?
நானா மனநலத்தை கொண்டு போயிட்டு
இல்ல, மனநலம் குன்றியவரா வந்து மனநலம் குன்றியவரா வந்திருக்கீங்க.
மனம் மனம் கொண்டுட்டேனா? சரி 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 சரி.
காது காதுனா வேது வேதுங்க உங்களுக்கு.
இது இது நாலு, அது ஏழுதே.
ஆ, மூணு நாலு மூணு ஏழு, அதைத்தான் நானும் சொன்னேன்.
அதைத்தான் நானும் சொன்னேன்.
அப்புறம் இல்ல, நீங்க
நான் எப்ப இல்லைன்னு என்னம்மா அப்படி சொல்ற?
பொய் பொய்யா பேசுறாருங்க அவரு.
நான் என்ன சொன்னேன்?
ஆ, பன்னெண்டு. நீங்க இங்க பாருங்க, இது நாலு.
பன்னெண்டு தான் உண்மை. என்ன இது ஒரு நாள்,
ஆ
இது ரெண்டாவது நாள், இது மூணாவது நாள், இது நாலாவது நாள்.
ஆ, இது நாலாவது நாள். ஆ, பன்னெண்டு.
நான் மூணு அதானே.
ஓ, நீங்க பெருக்குறீங்களா?
நீ கூட்டுனியா?
ரெண்டு பேரும் பொசுக்கி விட்டுட்டு போவோம் விடுங்க.
ஒரு நாலு இரு நாலு முன்னாங்கு நானாங்கு பதினாறு.
நான் நாமா ஆ ம்
இது ஒரு மூணு, இது இரண்டாவது மூணு, இது மூன்றாவது மூணு, இது நான்காவது மூணு. நான் மூணு நான் மூணு பன்னெண்டு தானே.
பன்னெண்டு.
அப்புறம் நாலு நாளா கட்டணும்னு அதுக்கு ஆமான்னு சொல்றியே. இப்ப நீ கணக்கப்புல வேத்தியான்னு சொன்னதுக்கு அது உண்மைதானோ?
ஐயோ இல்லைங்க, நாலு மூணு ஏழு உண்மைதான், பன்னெண்டு உண்மைதான்.
ஒரு மூணு மூணு இரு மூணு ஆறு முன் மூணு ஒன்பது நான் மூணு பன்னெண்டு.
நான் கூட்டுனேன், நீங்க பெருக்கினீங்க, புரியுதா?
நான் மூணு பன்னெண்டு என்பது உண்மைதான், ஏழு என்பது உண்மைதான்.
நாலு மூணு ஆமா உண்மைதான், பன்னெண்டுங்கிறது உண்மைதான்.
ஏழுங்கிறது உண்மைதான், பன்னெண்டுங்கிறது உண்மைதான். இதுதானே உண்மை.
ஆமா.
ஏதாவது ஒரு கேள்விக்குள்ளே ரெண்டு பதில் அடங்கியிருக்கும். இப்ப என் பக்கம் எத்தனை இருக்கு?
உங்க பக்கம் பன்னெண்டு இருக்கு.
உங்க பக்கம் எத்தனை இருக்கு?
ஏழு பன்னெண்டு ஏழு.
என் பக்கம் உங்க பக்கம் ஏழு பெரிதா பன்னெண்டு பெரிதா?
இதுல என்னங்க சந்தேகம்? பன்னெண்டு தான் பெருசு.
அப்ப உங்க பக்கம் ஏழு தானே, என் பக்கம் பன்னெண்டு தானே.
ஆமா ஆமா ஆமா.
அப்ப நான் தானே பன்னெண்டு, நான் தானே பெரிய ஆளு. என்னைக்குமே நான் தான் பெரிய ஆளு, நீ சின்ன ஆளு, சின்ன ஆளு தான்.
இங்க பாருங்க.
என்ன இங்க பாருங்க நொங்க பாருங்க. பனிரெண்டு என்பது பெரிய ஆள், நான் தான் என்பதை நிரூபித்து காட்டுகிறேன். பிடிங்க சுத்திய முதல்ல. நீ எங்க சுத்தி வந்தாலும் என் பேச்ச மீற முடியாது. நீ
பலே பலே.
அப்பா பாப்பா, எப்படி நீங்க பெரிய ஆள் ஆக முடியும்?
எப்படி
உங்களை பெரிய ஆள் ஆக விட்டுருவோம் நானு?
ஆத்தாடியோ என்னைய பெரிய ஆளாக விட்டு இப்பதானே வேடிக்கை பார்த்துட்டு இருந்த.
ஏங்க உங்களை விட நான் தான் பெரிய ஆளு, புரியுதா?
பெரிய ஆளா நீ?
ஆமா.
ஏழு ஏமா ஒன்னு ரெண்டு ஒன்னு ரெண்டு மூணு நாலு தெரியுமா?
உங்க பக்கம் எத்தனைங்க இருக்கு? தெரியும் அதெல்லாம்.
டேய் பன்னெண்டு என் பக்கம், நான் பெரிய ஆள் தான்.
நான் பெரிய ஆளு, நான் தான் பெரிய ஆளு.
எப்படி பெரிய ஆளாவே?
உங்க பக்கம் எத்தனை இருக்கு?
என் பக்கம் பன்னிரெண்டு ஏழு பன்னிரெண்டு.
என் பக்கம் எத்தனை இருக்கு? உங்க பக்கம் பனிரெண்டை தாங்கள் எப்படி எழுதுவீர்கள்
இது கூட தெரியாதா?
சொல்லுங்க.
பன்னிரெண்டு பா நீ ரே இண்டு.
ஐயே, எழுத்தால எழுத சொல்லல, எண்களால் எப்படி எழுதுவீர்கள்?
உங்களால எழுதுறத நான் எப்படி?
எங்களால ஒண்ணும் எழுத வேணாம், எண்களால் எப்படி எழுதுவீங்க?
அப்படியா?
ஐயோ, இவரை வச்சு எப்படிங்க மேய்க்கிறாங்க வீட்டுல, ரொம்ப கஷ்டமா இருக்கு.
நீ இப்ப எது சொல்ற? இதுக்கு முதல்ல நீ பாத்திருந்தேன்னா என்னை வச்சு மேய்க்க முடியாது யாராலையும்.
அதான் தெரியுமே.
இந்த பக்கம் ஒன்று, பக்கத்துல இரண்டு, ஒன்று இரண்டு, அதான் பனிரெண்டு.
ஆ ஆ அந்த பக்கம் எத்தனை இருக்கு?
அப்புறம் நம்பிட்டீங்க அங்கிட்டு ஒன்னு ஒன்று இரண்டு.
அந்த பக்கம் ரெண்டையும் ஒன்னையும் கூட்டினா எத்தனை சொல்லுங்க சாமி?
இது கூட தெரியாதுங்க. வேணும் ரெண்டே ஒண்ணு கொண்டா ரெண்டு ஒண்ணு மூணு
ஆ மூணு. உங்க பக்கம் இப்ப எத்தனை இருக்கு?
மூணு
என் பக்கம்?
ஏழு.
ஏழு மூணு ஏழு.
உங்க பக்கம்? என் பக்கம்? ஏழு பெருசா மூணு பெருசா?
சின்ன பிள்ளைய கேட்டால் கூட சொல்லும், ஏழு தாம்மா பெருசு.
ஏய் ஐயா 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 ஐயா
அப்ப ஏழு நான் தான் பெரிய ஆளு, மூணு நீங்க சின்ன ஆளு. ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, ஞான நிலை ஞான நிலை ஞான.
ஐயா ஐயா ஏய் பெரிய சுசீலாம்மா பாட ஆரம்பிச்சுட்டாங்க. விஸ்வநாத ராமமூர்த்தி இசையமைக்கிறார். ஞான நிலை ஞான நிலை ஞான
பாலசுப்ரமணியம்.
தர்மா உமக்கு ஏழு, என் பக்கம் மூணு.
என்ன ஏழு நான் தாங்க பெரிய ஆளு, மூணு நீங்க சின்ன ஆளு சின்ன ஆளு தாங்க.
ஏழை கொண்டாந்து மூணோட சேர்த்தா எத்தனை?
பத்து பத்து ஏழு இருக்கு, பத்து தான் பெருசு.
என் பக்கம் உன் பக்கம் பத்து வருதா ஏழு வருதா? நான் தான் பெரிய ஆளு.
அட இருங்க, இருங்க.
வண்டு வண்டு
ஐயா ஐயா பெரிய அப்படியே எஸ்பி பாலசுப்ரமணியம் வர அப்படியே வண்டு வண்டு அந்த வண்டு இருந்துச்சுன்னா நல்லா செத்து இருக்கும்.
இப்ப புரியுதா? சரி, அதை விடுங்க. இப்போ ஒன்று இரண்டு பாப்பா.
ம்
ஒன்று மூன்று ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று பதிமூன்று பதினைந்து பதினேழு.
ம் பதினேழு
வண்டு வண்டு சொன்னதாம இன்னைக்கு அஞ்சு வண்டை கொண்டு விட்டோமா?
தெரியாது.
ஆமா, அதனால மொத்தம் பதினேழு ஒற்றைப்படை எண்களுக்கெல்லாம் நான் தெய்வம் சொல்றேன்.
ஆ ஆ
இரட்டைப்படை எண்களுக்கெல்லாம் ஒன்பது படிக்கிறதுக்கு நீங்க சொல்லுங்க.
ம்
சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், சுக்கிரன், சனி, ராகு, கேது இந்த நவக்கிரகங்களும் ஒற்றைப்படிகளுக்கு தெய்வங்கள். பதினெட்டு படியிலே ஒற்றைப்படை படிக்கட்டுகளுக்கு தெய்வங்கள் தெய்வங்கள் தெய்வங்கள். ஐயப்பன் கோயிலுக்கு பாரு, இரட்டைப்படிக்கு தெய்வம் சொல்லு.
சிவன், சக்தி, முருகன், பிரம்மா, விஷ்ணு, ரங்கநாதன், யமன், காளி, விநாயகர் என்று சொல்லி நவப்படிக்கட்டுகளுக்கும் இவர்கள் எல்லாம் தெய்வம். போதுமா போதுமா போதுமா?
ஏன் அந்த முதல்ல சொல்ல முடியானே?
ஏன் நீங்க முதலே சொல்லிருக்க வேண்டியதானே?
ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு உனக்கு
ஏ உன்னிருக்கும் என்னமை
தூய உறுப்பலிங்க கொள்வார்.
என் உள்ளத்தில் உள்ளே இருப்ப இங்கு வராத இடர்.
என்ன என்ன நான் பேசினா அதை அப்படியே சொல்லிட்டு சரியா தான் சொல்லிருக்க.
தப்பா சொன்னா ஏன் கோபம்?
ஆயக்கலை அறுபத்தி நான்கு ஏ உனக்கு என்னமை தூய.
ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு. இது யாருக்குரிய கவிங்க?
ஆமா, எங்க அம்மா கலைவாணிக்குரியது.
அப்படியா?
ஆமா, கலைவாணிக்குரியத எங்க அம்மாக்குரியதானே.
உங்க அம்மா கலைவாணிக்குரிய? ஆமா ஆமா, கலைவாணி அனைவருக்கும் உரியவள்.
இந்த கவியை நீ ஏன் பேசுன? அப்படி சொல்லுமா. இப்பதான் சந்தோஷப்படுறேன். கலைவாணி அனைவருக்குரியவள் என்பதை நீங்களே சொல்றீங்க, உண்மைதானே?
ஆமா, ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கினையும் ஏய உன்னிருக்கும் என்னம்மை.
அப்ப அது என்ன சொல்லப்பட்டுகிறது? அப்படித்தானே போட்டிருக்கு.
ஆமா, அறுபத்தி நான்கினையும்.
ஆயக்கலைகள் என்னென்ன கலைகள்? என்னென்ன கலைகள்
என்ன என்ன கேக்குறீங்க?
என்கிட்ட கேக்குறீங்களா? நீ தானே சொன்ன கலைவாணி எல்லாருக்குரியவர்னு.
ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கினும் ஏய உன்னிருக்கும் என்னம்மைன்னு கவி பாடினது யாரு?
பாடுனது நான் தான்.
நீங்க தானே? இது யாருக்குரிய கவி?
அம்மா, எங்க அம்மாக்குரியது.
கலைவாணிக்குரிய கவி தானே?
ஆமா, எங்க அம்மா என்னை பெற்றெடுக்காத தாய்.
கலைவாணி யாரு? உங்களை பெற்றெடுத்த தாய், பெற்றெடுக்காத தாய், அப்படிதானே?
ஆமா ஆமா, நம்ம தமிழ் அழகா பேசுங்க.
அப்ப உங்க
பெற்றெடுக்காத தாய் எப்படியோ தமிழ் அழகாக சொல்லுங்க.
நீங்க வந்து அப்ப என்ன பண்ணணும்னா, உங்க அம்மாக்குரிய கவியை நீங்க சொல்லியிருக்கீங்க. ஆயக்கலை அறுபத்தி நான்கு நீங்க தான் சொல்லணும். ஏன்னா உங்க அம்மா தானே.
நான் ஏன் சொல்றேன்? இருமா, கலைவாணி எல்லாருக்கும் சொந்தக்காரன்னு சொல்றது நீ தானே.
ஆமா, எனக்கு தெரியாது
அப்ப நீ தானே சொல்லணும் அறுபத்தி நாலு கலைகள். அப்படியா? அப்பா உன்னை விரட்டுறதுக்கு இந்த பாடுபட்டிருக்கேன் போ, தெரியாது.
அட ஒரு அஞ்சு பத்தாச்சும் சொல்லுமா.
தெரியாதுப்பா.
ஏங்க நீங்கள் அறுபத்தி நாலு சொல்ல சொன்னால் எப்படிங்க சொல்ல முடியும்?
புரிஞ்சுட்டீங்களா? சரிம்மா, அறுபத்தி நாலுல பாதி எத்தனைமா? முப்பத்தி ஒன்று, முப்பத்தி ரெண்டு.
முப்பத்தி ரெண்டு.
முப்பத்தி ரெண்டு தான்
சரி, முப்பத்தி ரெண்டு. அந்த முப்பத்தி ரெண்டாவது சொல்லுமா, மீதி தெரியாதுல்ல.
தெரியாது.
போ, இப்படிங்க என்ன சுத்தியா மண்டை.
நீங்க தாங்க சொல்லணும். எனக்கு தெரியாதுன்னா நீங்க தாங்க சொல்லி தொலையணும்.
சரி விடு, பாவம் உன்னை பார்க்கல எனக்கு பாவமா இருக்கு. உன்னைய சொல்ல விட்டு சொல்ல இந்த அம்மாவை காட்டி கொடுக்க கூடாதுன்னு நான் நினைச்சிருந்தேன். நீங்க தான் சொல்லி தொலைன்னு சொல்லி நான் என்ன நான் சொல்லிட்டு தொலை
இல்ல எனக்கு தெரியாதுன்னா அப்ப நீங்க சொல்லணும்ல.
அவருக்கும் தெரியாது.
ஆஹ் அப்ப உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லுங்க. ரெண்டு பேரும் தெரியலன்னு உள்ள போவோம்.
அப்படியே நான் சொல்லணும்.
அப்ப சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
எங்க அம்மா எங்க அம்மா கவியை நான் சொல்லாம வேற யார் சொல்லுவா? அக்கிரமணக்கு லிகிதம், கணித, வேதம், புராணம், யாகம், நீதி சாஸ்திரம், சோதர சாஸ்திரம், சௌத சாஸ்திரம், தர்ம சாஸ்திரம், யோக சாஸ்திரம், மந்திர சாஸ்திரம், சிற்ப சாஸ்திரம், வைத்திய சாஸ்திரம், உருவ சாஸ்திரம், இதிகாசம், காவியம், அலங்காரம்.
காவியம், அலங்காரம், மதுர பாடம், நாடகம், நிறுத்தம், சத்தப்பிரம, வீணை, வேணு, மிருதங்கம், தாளமத்திர பரிச்சை, கனக பரிச்சை, ரத பரிச்சை, கஜ பரிச்சை, சோ பரிச்சை, ரத்ன பரீட்சை, பூ பரீட்சை, சங்கரா மலக்கணம், மல்யுத்தம், அக்ரூஷணம், உச்சாடனம், மித்துவேட்டனம், மதன சாஸ்திரம், மோகனம், வசீகரம், ரசவாதம், கந்தரவாதம், பைப்புலவாதம், கௌத்துவாதம், காதுவாதம், காரூட்டம், நட்டம், முட்டி, ஆகாய பிரவேசம், ஆகாய கவனம், பிரகாய பிரவேசம், அதிரஜயம், இந்திரஜாலம், மகேந்திர ஜாலம், அக்னிதமம், ஜலத்தமம், வாயுத்தமம், தீதமம், வாக்குத்தமம், சுக்கிலத்தமம், கண்ணத்தமம், கட்கத்தமம், அவத்தை பிரயோகம் என்று சொல்லக்கூடிய அறுபத்தி நான்கு கலைகள் இருக்கு. போதுமா?
ஏமா நீ
ஆ, எரியுமே.
உங்க அப்பாவா?
ஆமா.
ம், எனக்கு தெரியும். எனக்கு அவர் பார்த்துருக்கேன், நான் பல மேடைகளில் பார்த்துருக்கேன். நீ என்ன பேசினாலும் அவருக்கு எதிர்ட்டுவார். ஆ பார்த்தீங்களா, எங்கள் வீட்டு பிள்ளை இல்லை, ஓயாமல் எங்கள் வீட்டு பிள்ளைன்னு சொல்லுவார். நம்பிராசன் தானே?
ஆ,
எங்கள் வீட்டு பிள்ளை
நம்பிராசனோட எத்தனை பேர் பிறந்தாங்க?
யாருக்கு தெரியும்? அவருக்கு தான் தெரியும்.
சரி இருக்கட்டும். அறுபத்தி நான்கு கலைகள்.
ம்,
நான் தானே என்னை தானே சொல்ல சொன்னேன், நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல, மறுபடியும் நீ ஏன் சொன்ன?
ஒருவேளை உங்களுக்கு தெரியாம இருந்துச்சுன்னா
இல்லை, அப்படி நாரதர் வர்றாங்க, அதுக்கு தான் கேட்டுக்கிறோம்.
தெரியாதுங்களா?
ஆ
சரி நான் தான் சொல்றேன்ல, அப்புறம் ஏன் நீ குறுக்க வந்து சொல்ற?
ஆ ஏன்னா ஆமா, ஒருவேளை இவங்கெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டாங்கன்னா.
நான் சொல்றேன்ல, நீ ஏன் குறுக்க வந்து சொன்ன? அதனால நீ ரொம்ப தொழில் நுணுக்கம்மா, ரொம்ப தந்திரமா.
ஆ
சரி இதெல்லாம் தெரிஞ்சிருக்கலாம்.
ஆ
இந்த நாடகத்தை எழுதியவர் யாரு?
தவத்திரு ஸ்ரீலஸ்ரீ டி டி சங்கரதாசர் சுவாமிகள்.
அப்படி சொல்லுங்க. சங்கரதாசர் தானே?
ஆமா, ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டிலே மறைந்தார்.
எப்ப பிறந்தாரு? ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழுல பிறந்து, நல்ல வேலையா போச்சு. ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழுல பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பிறந்தவர் சங்கரதாசர்.
மறைந்தார். ஆமா.
அவர் தானே?
ம், ஆமாங்க.
அவர் தான் நாடகத்தில் எழுதினார், பாடலும் எழுதியிருக்கிறார். அவர் எழுதாத பாடலை சங்கரலிங்க கவிராயர் எழுதி பாஸ்கரதாசரிலே கொடுத்து சங்கரதாசரிடத்திலே கொடுத்தார் வண்டுவெளி கற்கண்டு மொழி.
ஆமா, எழுதியிருக்காரு. ம், ஆமா.
அவர் எக்குலத்தை உதித்தால் இத்தருணத்தை புகழாய்மன் மிக்க வழிபட்டிலும்
இத்தருணத்தில் குரக்குலத்திலே உதித்தேன் சுவாமி.
அது சங்கரதாசர் எழுதியது. நான் என்ன சொல்றேன்னா, பாஸ்கரதாசர் கொண்டாந்து கொடுத்தார்ல சங்கரலிங்க கவிராயர் எழுதி அந்த பாடலை இப்ப பாருங்க கேளுங்க.
ஆமா. ம்,
வண்டி வெளி கண்டு மொழிவானே, வண்டி வெளி கண்டு மொழிவானே, நீ வாழ்ந்திருக்கும் நாடது சொல் போதே போதே.
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, நாடு மழை நாடு என்பார் சுவாமி.
அழகு கந்தமலர் கந்தமலர் இருந்து முகமாதே, கந்தமலர் இருந்து முகமாதே, உன் தந்தை தாய் பெயரென சொல் போதே.
தந்தை பெயர் நம்பி என்பார் சுவாமி. தந்தை தந்தை பெயர் நம்பி என்பார் சுவாமி. தாயின் தங்கை மோகினி என்பார்.
பர்வகாலத்தை வீணாக்கி பர்வகாலத்தை வீணாக்கி பாழாக்கி விடலாமோ அம்மா.
மருவிய விதி தன்னை மருவிய விதி தன்னை மாற்ற எவராலாகும் சுவாமினி சுவாமி.
விதி வீதி என்பதெல்லாம் விதி வீதி என்பதெல்லாம் வீண் வார்த்தை அல்லவோ அம்மா.
விதி என்பதில்லாவிட்டால் விதி என்பதில்லாவிட்டால் நின்மேலும் மண் மீது சுவாமினி சுவாமி.
பாலோடு பசி தீர பாலோடு பசி தீர அம்மா அம்மா. பாலோடு பசி தீர காலம் ஒன்று வேண்டுமோ அம்மா.
வாரோடா என்னும் காலம் வாரோடா என்னும் காலம் அரைக்கென்ன வேண்டுமோ சுவாமினி சுவாமி.
கருணாமல் இருப்பாயோ அம்மா.
காலம் தனக்கு செய்த காலம் தனக்கு செய்த கோலம் இது வல்லவோ சுவாமி
கருகே மலை கௌரவம் தெரியாதோ அம்மா.
செழுங்கதிர் வேலவனே செழுங்கதிர் வேலவனே சாமி
விண்ணாத கூரை தீர்க்கும் விண்ணாத கூரை தீர்க்கும் வேலாயுதன் அல்லவோ அம்மா.
பெண்ணாலே பெற்றவன் பெருத்து சுவாமி
விண்ணாத கோயிலுக்கு வேலாயுதன் அல்லவோ?
பெண்ணால்
பெண்ணால் என்னிடத்தில் அவன் பெருமை ஏன் பேசுகிறீர்? இப்படிலாம் உங்களுக்கு நல்ல வரன் பார்த்து வந்தேன். எப்படிப்பட்ட வரன் என்பதை கூறுகிறேன். அழகுள்ளவள் அனைத்து அந்த ஆறு முகத்தாமா சுந்தரம்
அழகுலவன்
சரியா தப்பா நீயே சொல்லி அழகுள்ளவள் நெற்றிகள் பெற்றவள் முத்தானவன் அவன் நித்தமது வைத்ததடி சொத்தானவள். நெற்றிகள் நான் பெற்றவள் முத்தானவன் அவன் நித்தமது வைத்ததடி சொத்தானவள். சிவகாமி அமைக்கவன்
அழகுலவன்
வேலோடு மயிலோடும் விளையாடவே நீ விரைவாக அவனோடு உரையாடுவாய். வேலோடு மயிலோடு விளையாடவே நீ விரைவாக அவனோடு உரையாடுவாய். முறையாக மனமேற்றி சரியாகவே
முறையாக மனதாகி சரியாகவே
நல்ல முடிவோடு சமந்தீடு தான் சேருவாய். அந்த பகலும் இந்த கவசத்தை விடுத்து
அவரை கோட்டில் இருப்பது கொடுத்த சொல்ல
முடியாதவரிடம்
பூமி
நீ என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன். அதெல்லாம் இன்னும் இல்லை. நாளை சூரத் முருகப்பெருமான் குணை மனமுடித்து வைக்கப்பட்ட நான் பிரம்ம புத்திரனாகவும் இல்லை. நான் அணிந்திருப்பது பரம கபதம். சற்று முதலே.